Welcome to உணவே மருந்து.
நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது Fiber நிறைஞ்ச சிறுபயிரில் சூப்பரான குருமா எப்படி வைக்கிறதுன்னு. அதுக்கு ஒரு கப்பு சிறுபயிர் வச்சு எடுத்திருக்கேன். அதை நம்ம நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இது கூடவே ஒரு உருளைக்கிழங்கு கட் பண்ணது, தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அரை லிட்டர் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். இதை நம்ம மூடி வச்சு அவிச்சிடலாம். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா அவிஞ்சிடுச்சு. இதை நான் ஒரு பாத்திரத்தில் மாற்றிருக்கேன். ரெண்டு ஸ்பூன் ஆயில் போட்டுக்கலாம். அதே சட்டி தான். ஜீரகம் போட்டிருக்கேன். பூண்டு போட்டுக்கலாம். கூடவே ஆனியன் போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். தக்காளி போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுக்கலாம். ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். தக்காளி மசிஞ்சிருச்சு. மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வத்தல் பொடி, மஞ்சள் பொடி கால் ஸ்பூன், ஜீரா பொடி ஒரு ஸ்பூன், தனியா பொடி ஒரு ஸ்பூன். மசாலா பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடுங்க. இப்போ தண்ணி சேர்த்துடலாம். கூடவே பச்சை பயிறு உருளைக்கிழங்கு வேக வச்சதை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். புளித்தலை போட்டுடலாம். சப்பாத்திக்கு சைட் டிஷ் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you so much for வாட்சிங்.
வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.